மீண்டும் இந்த புதிய நாளில் உங்களை சந்திப்பதில், en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். உங்கள் மேல் மனுஷரை மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்க இருந்த நிலையில் உங்களை ஸ்தாபித்து முந்தின சீரை விட நற்சீர், முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உங்களுக்கு உண்டாகச் செய்வேன் என்று, அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நல்ல நிலையில வைக்க போகிறார். இதுவரையிலும் எனக்கு வறுமை தீரல, பஞ்சம் தீரல, பாடு தீரல, மருத்துவமனைக்கு மருத்துவமனைக்கு ஹாஸ்பிட்டல் காசு போயிட்டு இருக்கு. இப்படி நீங்க உங்க உள்ளத்துல புலம்பிக் கொண்டு இருப்பீர்களானால், சோர்ந்து போனீர்களானால், இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை கர்த்தர் நல்ல நிலைமையில வைக்க போகிறார். அபிமெலேக் ஆபிரகாம் பஞ்சத்தை நிமித்தமா அபிமெலேக்கை தேடி போன போது பாருங்க, அந்த அபிமெலேக்கை கொண்டு ஆயிரத்துக்கும் அதிகமான ஆடு மாடு ஒட்டகம் பயிரிடுகிற இடம் வீடு எல்லாம் கொடுக்க வைத்தாரே. இந்த தேவன் உங்களுக்கும் அப்படி கொடுக்க வைக்கிறார். சூனேமியாள் பஞ்சத்தை நிமித்தமாக பெலிஸ்தீரி நாட்டை விட்டு வெளியே வந்த போது ரெண்டு ராஜாக்கள் அழகா சொல்லியிருக்கோம், ஒரு தனி அதிகாரியை கொடுத்து அந்த சொத்துக்களை மீட்டு கொடுத்த கர்த்தர். ஒருவேளை உங்க சொத்துக்கள்ல பெரிய பிரச்சனையா இருக்கலாம், அல்ல இதுவரை உங்களுடைய உரிமைப்பட்டதோ எல்லாம் கைவிட்டு போயிருக்கலாம், ஒருவேளை ப்ரமோஷன்ல இருந்து கீழே கொண்டு போயிருக்கலாம். எதுவானாலும் இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு நல்ல சீருக்கு உங்களை அழகாக தூக்கி மேலே வைக்க போகிறார். நாகமான் ஏழு முறை வந்தபோது ஏழு முறை யோர்தான்ல முங்கி வந்த உடனே அவருடைய குஷ்டம் நீங்கி நல்ல நிலைக்கு வந்தா பாருங்க. அதே போல வருடங்களாய் இருக்கிற உங்க நோய்கள், உங்க சுகர், பிரஷர், எந்த நோய்களா இருந்தாலும், மறைமுகமான வியாதிகளா இருந்தாலும் ஆண்டவர் மாற்றி உங்களை நல்ல நிலையில் வைக்க கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். மறந்துடாதுங்க, கர்த்தர் உங்களை உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணி ஆசீர்வதித்து முந்தின சீரை விட பெஸ்ட் ஆஃப் உங்களை ஒரு கோடீஸ்வரனாய் மாற்ற, மல்டி மில்லியனராக மாற்ற, அநேகருக்கு வெளிநாடுகளில் வாய்ப்பை கொடுத்து கனப்படுத்த கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.